ஆடு இருக்குது, மாடு இருக்குது, நம்ம எல்லாத்தையும் ஜாலியாக பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அம்பேவலை ஃபார்மில் நிற்கிறோம். இங்கே என்னென்ன மாடுகள் இருக்குது, என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, எப்படி எப்படி இந்த மாடை வளர்க்குறாங்கன்றத ஃபுல் வீடியோ பிளாக் இது வரும், தொடர்ந்து வரும் பாருங்கள். இவர் வந்து மாடு பார்க்க வந்திருக்கு அம்பேவலை ஃபார்முக்கு.
ஆஹா, பார்த்துருக்கீங்க.
எப்படி நல்ல நல்ல மாடுகள், நிறைய மாடுகள் இன்றைக்கு வந்திருக்கு.
நான் பார்த்துருக்கேன். இங்கே எனக்கு சின்னோட டிக்கெட் கவுண்டரில் நிற்கிறோம். தரிசி வந்து டிக்கெட் எடுக்க போகிறார்.
டிக்கெட் வந்து எவ்வளோ? 250.
250 டிக்கெட் 250.
கார்டு அப்படியே இல்லை
என்ன அவசரம்
ஹதாய். ஆ,
புதிய போட்டா புதிய இருக்கணுமா?
இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ் வந்துக்கிறோம்.
அதாவது New Zealand farm house.
New Zealand farm house in Sri Lanka.
ஆமாம், யா யா
ஸ்ரீலங்காவில் நியூசிலாந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்துக்கிறோம்.
என்ன மாதிரி மாடுகள் பார்க்க போறீங்க நீங்கள்?
பெரிய பெரிய காண்டமிருகம் போல மாடுகளை பார்க்க போகிறோம்.
அந்த அங்கே எடிட் பண்ண போனேன்.
நல்ல மாடுகள்லாம் பார்க்க போகிறோம்.
அதாவது
காலிக்கு போகணுமாங்க.
ஹைப்ரிட்.
அங்கே அந்த திங்கோ சுற்றி போட்டு ஆலிக்கு போகணுமாங்க.
ஹைப்ரிட் கவுலாம் பார்க்க வந்திருக்கோம் நாங்கள்.
கூட்டாங்க பாப்போம்.
மாடண்டா ரொம்ப பிடிக்கும் இவருக்கு.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இதான் வந்து நுழைவாயில். இந்தா இருக்கு பாருங்க, இதெல்லாம் நாங்கள் போக போகிறோம்.
வாங்க வாங்க வாங்க, கமன் கமன், உங்களுக்கு வழி காட்டுகிறோம் வாங்க.
வாங்க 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 வாங்க.
Okay, we enjoy.
இதான் வந்து நியூசிலாந்து கவு ஃபார்ம் ஹவுஸ்க்கு செல்லும் வழி.
முதல் வரும்போது இது அடைக்கல, இப்போ அடைச்சிருக்காங்க.
தலைவன் கேப்டன்
பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து நிற்கிறீங்க. இந்தா பாருங்க, இதான் நியூசிலாந்து ஃபார்ம் கவுஸ். நிறைய மாடுகளும் வந்திருக்காங்க, நிறைய மாடுகளும் வந்திருக்காங்க.
மட்டன் சிக்கன்
என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கு மாடுகள்?
ஆரம்பமே அமக்கலாம், போக போக என்ன தெரியும்.
மாடு மாதிரி இருக்கு.
ஆமாம், நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, பக்காவாக இருக்குது.
அப்ப இங்க நிறைய மாடுகள் வந்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது உள்நாட்டு பசுமாடு மாரி இல்லாத அயல் நாட்டுடைய பசுமாடு மாரி இருக்குது. இது ஹைப்ரிட் இனத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்ன்ற மாரி எங்களுக்கு தோணுது. நாட்டு வகை இனத்தை சேர்ந்த பசுமாடு இல்லை, இது வந்து ஹைப்ரிட்.
இது வேற மாடு.
காய்ஸ், இப்போ எங்கே அடிச்சோம் அம்பே வேலை நினைச்சோம். என்னத்துக்கு வந்தோம் சொன்னால் தரிசி மேய்ச்சி ஆக்கெல்லாம் பார்க்க வந்தோம். கடைசி ஃபேமிலி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திச்சு வந்தோம். ஸோ நான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை வர்றப்போ இப்போ கழட்டி விட்டேன். இப்போ அவரை ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் கழட்டி விட்டேன்.
இவர் தனியா போயிட்டு
அவரை முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் தான் நினச்சாங்க. நிறைய பேர். ஸோ அவரை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திப்பாங்க. ஸோ சந்திச்சுட்டு எல்லோரும் ஹாய் சொல்லிட்டு வரோம். பாய் ஹாய்.
இங்கே வடிவான ஃபுல்லாக வடிவான சுதுவெல்லாம் ஆயிடுச்சு, சுது மெடிக்கல் ஆயிடுச்சு, பார்த்து லைன் அடிச்சுக்கிட்டு ஒன்றும் செட் பண்ண லைன் பிரச்சனை வரும். ஹாய் காய்ஸ், இப்போ தரிசியை வந்து நாலு ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு போல் தரிசி அப்படின்ட்டு போல் என் தலையா வந்து டிக்டாக் செலிப்ரேட்ன்றதுல அப்படி தான் பார்க்கும்போது.
சரி, இப்போ வந்து
ஸோ அதெல்லாம் பேசி வேலை இல்லை ப்ரோ. இப்போ உங்களுக்கு விசித்திரமான ஒரு மிருகம் காட்ட போகிறோம், சன்சைட். இதான் வந்து எங்கள் ஃபேமிலி அப்படியே கொஞ்சம் படித்தாங்க. தௌஸ் ஐ தௌஸ் ஐ அப்படியே தெரிஞ்ச சிவான், வசீம், ஹசன், அது ஹசன், அது வந்து நம்மளோட இவன் அப்படி பேசுகிறாங்க யாராவது.
எப்படி இருக்கு மாடு? வந்து உண்மையாக வெளிநாட்டில் இருக்க மாதிரி தான் தெரியுது. நல்லா இருக்கு. இவங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க மாடு பார்க்க. என்ன சொல்றீங்க?
நல்லா இருக்குது, செம்ம சூப்பரா இருக்குது இந்த இடம்.
அண்ணாக்காந்து மாடு பிடிச்சிருச்சு,
அப்படியே அந்த மனம் வருது பாருங்க,
அண்ணாக்காந்து மாடு பிடிச்சிட்டு.
சாணம் மனம் நல்லா இருக்குது இந்த இடம்.
அது அப்படியே ஒரு குவார்டர் அடிக்க ஃபீலிங் வருது.
என்ஜாய் பண்றோம்.
மாடு எல்லாம் வந்து நல்லா இருக்கு. வாசனை கொஞ்சம் நாத்தமா கிடக்கு.
நல்லா நாத்தம் கிடையாது.
அதான் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கான்.
ஆனால் அண்ணாக்கு வந்து ஏதோ அந்த போதையாக அடிச்சாங்க.
அது வந்து நீங்கள் ரசிக்கணும், அதை நீங்கள் ரசிக்க தெரியல உங்களுக்கு.
அது அந்த பாசம் வந்து அண்ணாக்கு வந்து ஏதோ அந்த
அது ஒரு மாதிரி அப்படின்னா அது ஒரு அவ்வளோ இது உடம்புக்கு நல்லது.
அவர் அள்ளுக்கு தான் வாசம்.
ஆமாம்,
அப்பா ஒரு நாள் ஃபுல்லாக இதுக்குள்ள வச்சுட்டு விடுவோம்.
இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் இருப்பார். அந்த லொக்கேஷன் எப்படி இருந்துச்சு? லொக்கேஷன் எப்படி? லொக்கேஷன் வந்து வேறு லெவலாஜி. கடைசி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போ. நம்மளோட கெண்டன பொட்டியில் வர தரிசி அவர் வந்து மாசண்டே இருக்கு பாருங்க.
டான் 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 டான்.
என்ன என்ன ஒன்றுண்டா அவரோட போக்கில் கொஞ்சம் கஷ்டம் வேண்டாம். அவரை ஃபேன்ஸ் பாட்டுக்குமே பிரச்சனை. நம்மளை அவரை பார்க்க வந்து வந்து டிஸ்டர்ப் ஆச்சு நம்மளுக்கு. அவரை பார்க்க வரத்துல அவர் டைம்லாம் வச்சு வீடியோக்கு வரதுக்காக கஷ்டம். நான் பேசிட்டு அவரை ஃபேன்ஸ் பாட்டு தொல்லைப்படுத்துறாங்க அவரை.
எல்லாரும் ஒரு 5 பேர் நாங்கள் நிற்கிறோம்.
தரிசியா இன்னும் அங்கே போகணும், போகிறோம், நடந்து போகிறோம்.
அதாவது நம்ம ஒரு பகுதியை வந்து பார்த்தாச்சு, மறுபகுதி
காய்ஸ், இப்போ வந்து உள்ளுக்குள்ள நாங்கள் சின்ன மாடுகள்லாம் பார்த்துனாங்க, பெரிய மாடுகள் பார்க்க போகிறோம்.
ஆமாம், பெரிய
இப்போ அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன்.
பெரிய மாடல் எடுத்து அரிசியாக பார்க்குறீங்களா?
அதாவது பால் கறக்கிற மாடை பார்த்துட்டோம்.
அது என்ன சின்ன மாடுன்னும் போது ஒன்றை காட்டினேன், பெரிய மாடுன்னொடனே பின்னாடி தூக்குற கையை.
இப்போ வந்து கன்று போடக்கூடிய மாடுகளாக இப்போ வந்து பார்க்க போகிறோம்.
என்ன இது?
கனகாலமாக எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு, இது என்ன ஆயிருக்குமென்னு சொல்லுங்க பாப்போம்.
இது வந்து இங்கே வாசிக்கிற வாகனம் அங்கே வந்து பார்க்குறதுக்கு,
நாங்களும் விளாங்குற வேணா வேற லெவலாக இருக்கு. என்ன விலகுது?
அதாவது வளைவு பகுதியில் மற்ற வாகனங்கள் வருகின்றதா என்று தெரிவதற்காக இந்த கண்ணாடி
அங்கே வாகனம் வந்து அங்கே பார்க்குறது.
ஓகே
வைக்கப்பட்டுள்ளது.
நல்லா இருக்கா? ஓகே, சரியா?
ஜாக் ஃப்ரெண்ட் சூப்பராக இது போய்.
ஓகே காய்ஸ், அப்படியே தொடர்ந்து போகிறோம் வாங்க. வேற லெவலாக இருக்கு.
காய்ஸ் நல்லா காய்ஸ் நல்லா எனக்கு காய்ஸ் நல்லா குளு குளுன்னு,
இங்கே பாருங்க, வானத்தை பாருங்க. அதோட குளிர் முறையிலால
நல்லா குளு குளுன்னுச்சு அந்த மேஜி. இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஒரு
ஒரு பியூர் நடிகா நல்லா இருக்குமா ரிஸ்கான்?
பியர் அடிச்சிடலாம். கெட்ட எந்த கெட்ட இல்லை அடிச்சால் யாருன்னா. ஸோ அதை எங்கிட்ட காய்ச்சிடலாம்.
இன்றைக்கு நான் வந்தேனா காய்ஸ், இன்றைக்கு சாட்டர்டே என்றபடியாக நிறைய பேர் வந்திருக்காங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது.
ஸோ கிரௌண்டாக இருக்குது.
ஆனால் இன்றைக்கி அரசாங்கத்தினால வேட்டையாக இருக்கும், நிறைய டிக்கெட் எடுத்திருப்பாங்க.
அரசாங்கம் தான் சார்.
அசமாக இருக்கு.
அரசாங்கத்தில் இது என்ன தனியாரா கவர்மெண்ட் இது. காய்ஸ், இதில் ஃபுல் வீடியோ வந்து இதுக்கு தொடர்ந்து வரும். அம்பேவலை நேரில் பார்க்காதாக்கள் வீடியோவில் பாருங்க கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இங்கே ஒரு 100 கிலோ மாடு இருக்காம், 200 கிலோ மாடு இருக்காம். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து ஃபுல் வீடியோவும் பாருங்க.
அவனுக்கு கதை தடுமாறுற காரணம் என்னன்னா, நடந்து நடந்து களைச்சி தான் ஏழா கட்டம் என்னமோ கடைசி வாட்டி அப்படி தான் ஆயிடுச்சு.
பாருங்க, மாடுகளை இப்படி தான் குளிப்பாட்டுறது.
க்ளீன் பண்ணுறாங்க.
எனக்கு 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 பட்டுதாங்க
கன்றா.
ஆ
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளுக்கு உணவு இறங்கி கொண்டிருக்கு பாருங்க. இந்த உணவு தான் இந்த நியூசிலாந்து ஃபார்ம் வந்து கொடுக்குறாங்க.
போகும்போது நான் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போவோம் எங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு. மறுபடியும்
அம்பே வலையில வந்து மாடு மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் இங்கே முயல் இறங்குறது பாருங்க, விற்கிறதுக்கு போட்டிருக்காங்க முயலை.
முயல
இந்த மாதிரியா
முயல் வந்து வளர்த்து இங்கே விற்பனை செய்யப்படுகிறது.
கிலோ 2000 ரூபா.
தேவைப்பட்டாலும் வாங்கலாம்.
சாப்பிட்றதுக்கு தான்
அதனுடைய விலை வந்து ஒரு கிலோ வந்து 2000 ரூபாய்.
சாப்பிட்றதுக்கு தான் எல்லாம். நாங்கள் முயல் சாப்பிடுவோம்.
இங்க முயலா கண்டுட்டு அது வளர்க்குற முயலை கொண்டு
வெங்க சாப்பிட போடுறேன்.
இந்தியா
போய் சாப்பிடலாம்.
இல்லை இல்லை இல்லை, அது மீட்டுட்டு இப்போ விற்கிறாங்க.
இல்லை
ஒரு கிலோ 2000 ரூபா.
இந்தியாவிலே பாண்டிச்சேரியில நாங்கள்
அப்படியா?
அங்கே போர்டில் வச்சுருக்கோம்.
சாப்பிட்றோம். ஆமாம்,
சாப்பிட்றோம் முயல் சாப்பிட்றதா நம்ம வளர்க்குறது.
இல்ல சாப்பிட்டு இருக்கேன் நான்.
அந்த ஃபார்மில் வந்து முயல் வளர்த்து வந்து ஒரு கிலோவுக்கு 2000 ரூபான்னு விற்கிறாங்க.
அது முயல் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு.
இப்ப நான் அந்த
அண்ணன் வந்து முயல் ஆசைப்பட்டாரு, முயல் எடுக்க மாட்டாரு.
அதான் முயல் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ரிங்கோல ஹோட்டலில் சொல்ல. சரி மச்சான் வாங்குமா.
அந்த ரத்தத்தை எடுத்து வலி இருக்கிற இடத்துல தடவுனா
வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணுமே.
ஃப்ரிட்ஜுக்குள்ள இல்லை, கறியை கொடுக்க மாட்டான், உயிரோட தான் கொடுப்பான்.
வலிலாம் இருக்காது, நல்லாயிடும். அது கறி தான் இருக்குது
ஆமாம்,
நீ அண்ணனை வந்து சார் நினச்சப்ப அண்ணன் வந்து பிரான்ஸில் வந்து MBBS படிச்சார்.
முயலுக்கு. ஆ ஆ அப்படியா?
அதை தூக்கி என்ன பண்ணா ஏதாவது ஒரு கட்டை உள்ள போட்டு
என்ன இது?
இதான் லொக்கோ சைஸ் மாடு.
இது என்ன ஆண் மாடுகள் அதுல இருக்கு.
இதுக்கு இதெல்லாம் வந்து ஆண் மாடு.
இங்க பாருங்க,
இதுதான் வந்து இது சினை சினை.
சைஸை பாருங்க. This
சைஸ பாக்குறேன்னு எதிர் காட்டுறான்.
இங்கே காளைகள் வாங்க
இங்கே இது என்ன இது ஆடா?
மாடு.
இந்த மூணை வச்சு தான் எல்லாரும் ஆர்டர் போட்டு உள்ள வராங்களா?
அண்ணனை கதை பார்த்தீங்கன்னா
நோ, தப்பாக பேச மாட்டேன் நான்.
கடைசியா வந்து பாருங்க, மாடை வந்து தொட்டு பார்க்குற அளவுக்கு போயிட்டான்.
ம் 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 ஏய், ஆமாம், ஹாய், Love you.
மாடு நக்க பார்க்குது. மோந்து பாருங்க என்ன மோக்குறோம்.
Hi, how are you?
Okay, ஆமாம், எஸ், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அண்ணன் வந்து மாட்டை லவ் பண்ணுறார். கிஸ் அடிச்சு அடிய கிஸ், அடிய கிஸ்.
கிஸ் அடிக்கிறாரு.
அண்ணன் கிஸ் பண்ணுறார்.
ஏய், thank you thank you.
அண்ணனுக்கு மாட்டில் ஒரு பாசம், அண்ணனுக்கு பிராணிகள்னா ஒரு அன்பு.
இங்கே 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 இந்த பிளாக் பிளாக் காட்டு, பிளாக். சூப்பர், என்ஜாய்.
பாருங்க, மாடை கொண்டு வர்றாங்க.
நல்லா இரு, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
அண்ணனுக்கு வந்து பிராணினா ஒரு விருப்பம்.
கையை காட்டுறாதீங்க,
ஆமாம்,
அவர் வந்து என்ன ஒன்று சமைச்சு தான் போட்டுவார்.
இவர் சாப்பிட மாட்டார்.
கையை காட்டுறாதீங்க மச்சான்.
அவர் சாப்பிட மாட்டார், சமைப்பார்.
ப்ரௌனுக்கு பிளாக்குக்கு ஹாய் பிளாக், ஹாய் ப்ரௌன்,
ஆ, அது மாதிரிலாம் கிடையாது.
ஆ
என்ஜாய். நீ என்ன கலரு?
அண்ணன் வந்து ஸ்கூலுக்கு போகிற இருப்பான், கலர்லாம் படிச்சார்.
நீ பிளாக். ஓகே, சூப்பர். நல்லா இருங்க, எல்லாம் நல்லா இருங்க.
அவங்ககிட்ட போய் கேட்டு வா மச்சான், அவங்ககிட்ட போய் கேட்டு வா.
ஆ
முயல்
தர்சி வந்து முயல் கறிக்கு விலையை கட்டுறார். நாங்கள் இப்போ முயலுக்கு விலையை கட்டி உங்கள்கிட்ட அந்த லைவை காட்டுறோம் பாருங்கள். முயலுக்கு விலையை கட்டுவோம். அண்ணன் கிட்ட நடக்கிறோம். அவன் சூடாயிட்டாங்க. அண்ணன் வந்து முயலுக்கு விலையை கட்டுவோம், சூடாயிட்டாங்க.
ஆ,
கிலோ 2000.
ஆஃபீஸில் கேட்டால் கொடுப்பாங்களா? அங்கே இருக்குமா? ஓகே, லைவாக செஞ்சுக்கலாம்.
லைவாண்டி
ஈரோடு தான் வரும். நம்ம எடுத்துன்னு போய் வச்சு நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ஒரு மாதிரியா ரோல் சாப்பிட்ற கொஞ்சம் வந்து வேற லெவல் டேஸ்ட் நல்லா இருக்கு. வந்து பாருங்க, வந்து பாருங்க.
அப்படியே
காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து மாடெல்லாம் பார்த்துட்டோம். இதோட வீட்டை போக போகிறோம். மாடு பார்த்தாச்சு.
ஒன்று வளர்த்துனுக்குறோம்.
மாடு பார்க்காத எல்லாரும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, மாடு பார்க்க வர இல்லை நம்ப விலைக்கு. இதோட எங்களை என்ன சரி இந்த காணொலி வந்து நிறைவு செய்கிறோம்.
எங்களை
அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடம்
நிறைவு செய்கிறோம்.
அடுத்த இடத்துக்கு சென்று அடுத்த வீடியோவை
நான் Tharshi Vlog மறக்காம சப்ஸ்கிரைப்
பாய்.
தெரியப்படுத்தப்படும்.
பண்ணுங்க, பெல் ஆயிரம் தட்டிடுங்க.
பெல் பட்டனா வந்துங்க.